Hello friends, welcome back to my channel. ஒருத்தனுக்கு நேரம் சரியில்லைன்னா அவன் தண்ணியே குடித்தாலும் அதில் ஒரு புது சிக்கல் ஒன்று வந்துடும். அதே போல் தான் நேற்று ஆசை ஆசையாக வாங்கின்னு வந்த எந்த பழத்தையும் என்னால் ஜூஸ் போட்டு குடிக்க முடியல. நல்லா ஓடின இந்த மிக்சி காலையில் எடுத்து ஓட்டி பார்க்குற ஓடவே மாட்டிருக்கு. சார்ஜரும் இருக்குது, ஆனால் ஓட மாட்டிருக்கு.
இப்படி தூங்கின்னு இருக்குன்னு. சரி, எதுக்கும் திரும்ப சார்ஜர் போட்டு பார்க்கலான்ட்டு அந்த டிரைவரோட ஒரு பழைய ஒயர், அதுவும் நங்க சொங்கலாக இருக்குது, அந்த ஒயர் எப்படியோ ஒட்டி இதில் கொடுத்து சார்ஜர் திரும்ப போட்டு வச்சுருக்கேன். சுத்தவே மாட்டிருக்கு. இந்த பாருங்கள், சார்ஜர் போட்டுன்னு கூட ஆன் பண்ணுறேன். ம் இது இல்லைன்னா புது மிக்சி தான் வாங்கணும். ரெண்டு தினார் எங்கே போகிறது காசுக்கு?
மனசே கஷ்டமாக இருக்குதுங்க. ஆசை ஆசையாக வாங்கின்னு வந்தேங்க ஏபிசி ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு.
அந்த மிக்சி வேலைக்கே ஆகலை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. நானும் எது ஏதோ ட்ரை பண்ணி பார்த்தேன், அது சுத்தவே இல்லை. சார்ஜரும் போட்டு பார்த்தேன், அப்பயும் சுத்தவே இல்லை. என்ன ஆச்சுன்னே தெரியல. அதுக்குன்னு வாங்கின்னு வந்த பழத்தை குப்பையில் கொட்ட முடியும்? அதால் ஒரு சின்ன மிக்சியை ஒன்று வாங்கின்னு போகலான்னு வந்தேன் ஒரு ரெண்டு தினாரில். ஏற்கனவே நான் ஒரு இடத்துல பார்த்து வச்சேன்னா, எங்கன்னா சூக் எமிராத் அப்படின்னுவாங்க, சூக் வர முன்னாடி சூக் எமிராத் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடையில் ஏற்கனவே நான் ஒன்று பார்த்து வச்சேன். சரி, அதே போய் கேட்டு பார்க்கலாம், எப்படின்னா கம்மி கம்மி பண்ணி வாங்க முடியுதுன்னு பார்க்கலாம், போகலாம். இதான் சூக் எமிராத், இது சூக் ஓரா. அப்படியே இது முன்னாடி போனால் சூக் கோல்டு. மிக்சி வாங்கிட்டேன். ஆனால் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் என்னென்னா, டுவெண்ட்டி நைன் எவ்வளோ பெரிய மிக்சி பாருங்க. சின்ன மிக்சி வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். ஆனால் அந்த கடை வந்து நாலு மணிக்கு திறப்பாங்க அப்படின்னு அந்த கடைக்காரர் சொன்னார். சரி, சிட்டி சென்டரில் போய் எதனா ஆஃபர் இருக்குதா பார்க்கலான்னு சொல்லிட்டு போனேன். ஏன்னா அங்கே வந்து தொள்ளாயிரம் ஃபில்ஸ் ஆஃபர் போடுவாங்க இல்லையா, அங்கே எதனா சின்னதாக இருக்குதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு போனேன். அப்புறம் நாலு தினாரில் இது போட்டு வச்சுருந்தாங்க, நாலு தினார்னு போட்டு வச்சுருந்தாங்க, இவ்வளோ பெரிய மிக்சி. சரி, அப்புறம் கொஞ்ச நேரம் யோசித்தேன். யோசித்து இப்போ நான் சின்னது வாங்கினாலும் ரெண்டு தினார், ஆனால் அதில் ஜூஸ் மட்டும்தான் போட முடியும். ஆனால் அந்த பெருசு நாலு தினார் கொடுத்து வாங்கிட்டேன்னா நான் எப்போயாவது சட்னி அரைச்சிக்கலாம், இல்லை எதனா ஒரு பொடி செஞ்சுக்கலாம், இல்லை எதா ஏதாவது வேறு எதனா ஒரு யூஸ்க்கும் வரும். அப்புறம் என்கிட்ட காசு இல்லை. அப்புறம் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி காசு ஒரு ரெண்டு தினார் வச்சுக்கிறியாடா அப்படின்னு கேட்டேன். இருக்குதுண்ணா அப்படின்னா. சரி, சிட்டி சென்டர் கொஞ்சம் எடுத்துன்னு வாடான்னா அவனும் ஃப்ரீயாக இருந்தான் அந்த டைமில். அவன் எடுத்துன்னு பக்கம்தான் அவனுக்கு. அப்புறம் எடுத்துன்னு வந்தான். அப்புறம் அவன்கிட்ட ரெண்டு தினார் வாங்கி அப்புறம் நான் ஒரு ரெண்டு தினார் வச்சுருந்தேன், தான் வச்சுருந்தேன். சரி, அது கொடுத்து ஒரு நாலு தினாரில் வாங்கிட்டேன். இப்போ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
என்னடா எப்போ பார்த்தாலும் காசு இல்லை காசு இல்லை காசு இல்லைன்னு வீடியோவில் புலம்புறோம், ஆனால் பொருள் மட்டும் எக்கச்சக்கமாக வாங்கினே இருக்கிற அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு கேள்வி வரும். இது எல்லாமே கடன் தான், நான் ஏதோ வச்சுன்னு அப்படிலாம் கிடையாது. சும்மா ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு தினார் ரெண்டு தினார் கொடுங்கன்னு கேட்பேன். அந்த டைமில் ஆஃபரில் எதனா இருந்துச்சுன்னா வாங்கிக்குவேன். அப்புறம் எனக்கு மேடம் சாப்பிட எதனா கொடுக்கும்போது இல்லை அது எங்கேயாவது மாலுக்கு போகும்போது கொடுத்தாங்கன்னா அந்த காசை வச்சு இது ஈடு கொடுத்துருவேன்.
மக்கா போன ஓனர் வீடு நாளைக்கு வராங்க. பசங்களை அவனி சீட்டுன்னு போய் இப்போ தான் எட்டுன்னு வந்தேன். அதாவது மேடத்தோட அவங்க அக்கா வந்து பசங்களை எல்லாரையும் அவ அவனி சீட்டுன்னு போய் கொஞ்சம் நேரம் அப்படியே விளையாடி காட்டி சுற்ற வச்சு இப்போ தான் எட்டுன்னு வந்தாங்க. ஃபோனில் சுத்தமாக சார்ஜர் இல்லை, பத்தே பர்சன்டேஜ் தான் இருந்துச்சு. அப்புறம் நான் செல்லு எடுத்து வீடியோ எடுத்தேன்னா இதுவாகிடும், செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகிடுன்ட்டு வீடியோவே எடுக்கலை. அப்படியே வெறுக்குன்னு உக்காந்துருந்தேன். ரெண்டு மணி நேரம் பைத்தியம் முடிச்சிருச்சு. ஃபோனும் இல்லை, எதுவும் இல்லை, கார் பார்க்கிங்கே கிடைக்கல. காருக்கு முன்னாடி நிப்பாட்டு நான் மட்டும் பைத்தியக்கார மாரி உக்காந்துருந்தேன் ஒரு ரெண்டு மணி நேரம். அதுக்கப்புறம் கொஞ்சம் இடம் கிடச்சிச்சு. அந்த டைமில் கார் பார்க் பண்ணிவிட்டு போய் அவுள் வாங்கிட்டு வந்தோம் ஒரு கிலோ.
தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? வெளிச்சத்தில் சரியாக தெரியாது. இது வந்து ஆறுநூறு ஃபில்ஸ், நம்பூர் காசுக்கு ஒரு நூற்றி அறுபது ரூபா கிட்ட வரும். இது க கண்டிப்பாக ஒரு ரெண்டு மாதம் வச்சு யூஸ் பண்ணி சாப்பிட்லாம்.
ஃபஸ்ட்டு ஓட்ஸ் வாங்கினதுக்கு பதிலாக அவளே வாங்கின்னு வந்துருக்கலாம். ஏன்னா அவளுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது யார் சொன்னாங்க எவர் சொன்னாங்களான்னு தெரில, ஆனால் நல்லது தான். லூலுவில் கிடைக்கல, வேறு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தா அங்கே சின்ன சின்ன பாக்கெட்டாக, ஆனால் காசு அதிகம். அதால் இன்றைக்கி அந்த கேரி ஃபோர் போக அவென்யூஸ்லேருந்து கேரி ஃபோர்லேருந்து வாங்கின்னு வந்துட்டேன். வச்சுன்னு யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் படுக்கணும். ஏன்னா நாளைக்கு காலையிலே எழுந்துச்சி கார் க்ளீன் பண்ணணும், அதிகாக க்ளீன் பண்ணணும், திவானியாக க்ளீன் பண்ணணும், வீடு ஃபுல்லும் கழுவணும், எக்கச்சக்கமான வேலை இருக்குது. ஏன்னா ஓனர் வந்தால் கத்துவார் டஸ்ட்டாக இருந்தால். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எந்த தகவலும் இல்லை, வீடியோவும் எதுவும் இல்லை, மொக்கையாக தான் இருக்கும். சரி, நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன்.